டீம்ல இருக்கிறவங்க வந்து ஐயோ நான் தான் இது பண்ணணும்னு போட்டாங்க. எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு அளவு போட்டுட்டு மிச்சத்தை தூக்கி குப்பையில போட்டாங்க. குப்பையில போடுறது யார் வேணா
குப்பையில போட்டாங்க.
தூக்கி அப்படியே சிங்க்ல வச்சிருக்காங்க.
சிங்க்ல. அது எங்களுக்கு கொடுத்துருக்கலாம்ல, இல்ல எடுத்து வச்சிருந்தா அது வேற விஷயம்.
யார் பண்ணது?
பாரு பண்ணிட்டு போறாங்க.
அடி பாவி, வீடு நாலு முடிஞ்சா போதும், ஏதாச்சும் ஒரு ஏழரை கொண்டு வந்துட வேண்டியது. காலங்காத்தாலே ஆரம்பிச்சுட்டாயா வேலைய.
ஒண்ணு எல்லாருக்கும் எக்ஸ்ட்ரா இருக்கிறத வைக்கணும், இல்லன்னா எடுத்து ஃப்ரிட்ஜ்ல வச்சணும். எடுத்து அப்படியே சிங்க்ல வச்சுட்டு போயிருக்க.
ஏய் அது கடைசிடா, முடிஞ்சிருச்சு.
அதை எங்க கிட்ட விட்டுருக்கலாம்ல. அதுக்கு அது
இல்ல சி அதுக்கு ஒரு
Kitchen team வாங்க.
இல்ல Parvathy, ரெண்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
இங்க வாங்க. வச்சுட்டு போனதுல இவ்வளோ எக்ஸ்ட்ரா இவ்வளோ தான் இருந்தது. அதுல இது எக்ஸ்ட்ராவா ரெண்டு பேர் சாப்பிடுறோம். ஒரு ஸ்பூன் இதுல வைக்கிறதுல என்ன ஆகும்?
ஒரு ஸ்பூன் வைக்கிறனால ஒண்ணும் இல்ல, ஆனா உனக்கெல்லாம் வைக்கணுமான்னு தோணுச்சு, அதான் தூக்கி குப்பையில போட்டேன்.
இன்று இரண்டு புதிய தலைமைகளை நியமிக்கப் போகிறேன். ஒரு பக்கம் மன்னர் வினோத்துக்கு பதிலாக பார்வதி ராணியாக இருப்பார்.
ஆமா, நேத்து பார்த்த குடும்பம் போதாது, இதுல இன்னைக்கு இவ வேற ராணி ஆகும்ல. எல்லாம் பார்த்து சாவுங்கடா.
Thank you Bigg Boss, thank you.
இல்ல, உங்களுக்கு என்னதான் இருந்தாலும் தர்பீஸ் மேல தானே கண்ணு, அதனால அவருக்கு பதிலா நீங்க, வினோத்துக்கு பதிலா.
அடி பாவி மவளே, கடைசியில என் சீட்டுக்கு உழ வச்சுட்டு ஏடி. அடே Bigg Boss, நான் சும்மா விட மாட்டேன்டா.
விக்கி, நீங்க தான் அரசர்.
நன்றி ஐயா.
வினோத், Dwakar, நீங்க ரெண்டு பேரும் சரியா செய்யலைங்கிறதுனால உங்களை மாத்தல. மாத்தி பார்த்தா என்ன நடக்கும்னு நான் பார்க்கறதுக்காக மாத்தினேன்.
ஓ நன்றி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பயப்புள்ள நேத்து போட்ட டிராமால ஒரு பேரும் சரியா சண்டை போடல, அதனாலதான் பார்வதி இறக்கி விட்டுட்டேன் அந்த பையன். டேய்
வினோத், அரசர் விக்கல் ராயன் உங்களை வழிநடத்துவார்.
நன்றி ஐயா.
தர்பீஸ் அரசை ராணி பார்வதி வழி நடத்துவாள். பாரு.
Yes sir.
அப்பப்போ you need to learn how to close the door.
அடியே, வாயை தான் மூட மாட்டேங்கிற, கதவையாச்சும் ஒழுங்கா மூடிட்டு வாடி.
உங்களுக்காக வந்திருக்கும் எங்கள் மகாலட்சுமியை, மகாராணியை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம்.
ராணிக்கெல்லாம் ராணி, மகாராணி, அழகுக்கே ராணி, அறிவிற்கே ராணி, எங்கள் ராஜ்யத்தின் ராணி வருகிறார், வருகிறார், வருகிறார்.
எது அழகு அறிவா? அடா பாவிகளா, அடா பொய் சொல்றதுன்னு சரி, அது ஒரு அளவா சொல்றது இல்லையாடா? ம், இதுக்குன்னு இப்படியா ஏன்டா சாவடிக்கிறீங்க?
ராணியாக இருந்து விட்டார். சிறிது எந்திரித்து ஒரு வணக்கம் வையுங்கள் அவருக்கு. ஏன்னா நாம் மரியாதை தெரிந்த அவை அல்லவா?
அப்போ எனக்கு யாருக்கும் மரியாதை கொடுக்க தெரியாதுன்னு இன்டைரக்டா சொல்றியா நீ? இன்டைரக்டா தான் சொல்ல, டைரக்டா தான் சொல்றேன்.
எந்திரிங்களா, எந்திரித்து வணக்கம், ராணிக்கு வணக்கம் வையுங்கள்.
வணக்கம்.
வணக்கம்.
நன்றி நன்றி. அரசரும் அப்படி போல் செய்தால் நன்றாக இருக்கும். இருப்பினும் இருப்பினும்
செருப்ப சாரியில முக்கிட்டு ஓட ஓட அடிப்பேன், ஒழுங்கு முறையா ஓடி போயிரு.
அரசருக்கு நீங்கள் மரியாதை செலுத்தினால் அவரும் செலுத்துவார்.
செருப்பால் அடிச்ச மாதிரி சொல்லி விட்டானே.
உங்கள் ஜாக்கெட்டின் கொக்கியை யாராவது போட சொல்லுங்கள், தயவு செய்து போட்டுவிட்டு பேசுங்கள்.
எங்கள் அமைச்சர் கொஞ்சம் ஓபன் டைப், நீங்கள் க்ளோஸ் செய்யவும்.
அடே பண்ணாட, ஒன்னும் அவுத்து காட்டுற இல்ல ஆட்டம் போட்டு காட்டுற, ஏன்டா உயிர் எடுக்கிற? ம், அந்த கர்மத்தை வர பார்த்துக்கிட்டே இருப்பாயிலாடா.
ஐயா, நீங்கள் தொடரவும்.
தர்பீஸ் அரசவையிலிருந்து சதி நடக்கிறது மகாராணி. எங்களோட ராணியோ கண்ணழகி, கண்களால் எதிரி நாட்டை வீழ்த்தக்கூடிய வல்லமை படைத்தவன். அவளுடைய சொற்கள் ஒவ்வொன்றும் எதிரிகளின் படையை சுக்கு நூறாக உடைத்தெறியும் வல்லமை படைத்த ஆற்றலை கொண்டவர் எங்களுடைய கண்ணழகி.
அங்கெல்லாம் கண்ணே இல்லையடா. இப்படி பேசி பேசினா அவ கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்கா. அடுத்தவனுக்கு வாயில அவனாச்சும் மீச்சு விட்டாலும் சரி விட்டுடுவ நீ.
அவள் வாழ்வீச்சில் பேர் பெற்றவள். அது மட்டுமல்லாமல் நடிப்பு துறையில் பல நடிப்பு அரக்கர்களை உருவாக்கிய பெருமை எங்கள் அரசிக்கு உண்டு.
உன்னைய ஒரு பயில சேர்த்துக்கல, அவ ஒருத்தி நான் சேர்த்துக்கிட்டான்றதுக்காண்டி அது இன்டெரக்டாக சொல்லிக்கிட்டு இருக்கு நீ இங்கே வந்து. அண்டாடே,
எங்களது அரசர் மீசை வைத்தால் அவர் ஒரு நடிகர் திலகம், மீசை எடுத்தால் அவர் ஒரு தில்முள்ளு ரஜினிகாந்த். அவரிடம் மகிழ்ச்சி மற்றும் வளங்கள் நிறைந்த ஒரு அரசை நீங்கள் காணலாம். என்னை மீறிதான் அரசரை தொட முடியும். என்னை என்னையும் தளபதியும் மீறிதான் எதுவும் இங்கே நடக்கும்.
ம் ம் உன்னையெல்லாம் நம்பி பாதுகாப்பு கூட்ட வழக்கமுடா. எவ்வளோ சொல்லிட்டு கூட்ட போவான விட்டு போனா கொஞ்சிக்கிட்டே போற நாய் பேச்ச பாரு.
நம் ராஜ்யத்தின் இளைய இளவரசி ஆரீர் அவர்களை நம் அமைச்சர் எதிர்நாட்டு முன்னிலையில் அவரை மரியாதை குறைவாக ஒரு வார்த்தை விட்டுவிட்டார் என்று அவர்கள் கோரிக்கை வைத்து அதற்கு ஒரு தீர்வு கேட்டார்கள். அதற்கான தீர்வு இப்பொழுது கிடைக்கப் போகிறது.
ஆமா, இப்ப மகாராணி வந்து தீர்ப்பு சொல்ல போறாங்க. இவ பண்ற வேலைக்கே நாலு பேர் தீர்ப்பு சொல்லணும், இப்ப இவ வேற தீர்ப்பு சொல்றாளா?
இருதரப்பு வாதங்களையும் நான் கேட்டேன். ஆனால் என்னதான் இருந்தாலும் எதிரி நாட்டவர் முன் என்னுடைய தங்கையான அதே நேரத்தில் என் இறப்புக்கு பின் இந்த இடத்தில் அமரக்கூடிய ஒரு பெண்ணை,
அக்கா அந்த நல்ல காரியம் எப்பக்கா நடக்கும்? நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துட்டா நீ தீர்த்து போயிடுறியா?
நீங்கள் அவர் முன் அவமதித்தது தவறுதான். அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர் முதலில் அவளிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். எதற்காக நம்
ஏய், அதெல்லாம் கேட்க மாட்டேன். கேம் என்ன கேம் அழுகு.
அடே தர்பூஸ், நான் மகாராணிடா, கொஞ்சமாச்சும் இவ பேச்ச மதிடா, மன்னிப்பு கேட்டு போடா. அடி போடி.
சும்மா காலையில இருந்து கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்ன நடந்துச்சுன்னு சும்மா அதே சீரியஸா பர்சனலா கொண்டு
தர்பீஸ் அவர்களே,
இங்க பாருங்கள், நீங்கள் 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 இந்த இந்த இதில் இருக்கிறீர்களா இல்லையா?
வர்றாங்கன்னு சொன்னேன் இல்ல. ஆ சும்மா உட்காந்துக்கிட்டு காலையில இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் என்ன நடந்துச்சுன்னு.
தளபதி யாரு?
வேணும்னே
பொருள்லாம் ஏன் தூக்கி அடிக்கிறீங்க?
அதை விடுங்கள்,
பர்சனலா பேசுறாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
என்ன தூக்கி தானே அடிக்கிறார்? என்ன இப்போ
சொல்லி சொல்லி அது என்ன விளையாட்டுனா ஒரு இது இருக்கு பாரு.
நடப்பதை பற்றி வைத்துதான் என்னால் பேச முடியும்.
டேய், என்ன அரைச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஆள் ஆளுக்கு நீ பார்த்தா நக்கலா தெரியுதா உங்களுக்குலாம்? எனக்கு கோவம் வந்துச்சு பாத்துக்க, தூக்கி போட்டு பீச்சு போடுவேன் பாத்துக்க எல்லாத்தையும். ஓரளவுக்கு மேல பொறுமையா தாங்க மாட்டேன்டா.
ஸ்கோர் பண்றதுக்கு சும்மா அதெல்லாம் இழுக்க கூடாது. சும்மா
அடே Bigg Boss செட் ப்ராப்பர்ட்டின்றதுக்காண்டி டுபா கூட வாங்கி போட்டு வச்சிருக்கியா? ஏன் உட்கார்ந்தாலும் உடஞ்சிக்கிட்டே இருக்கல சேனலா.
காலையில இருந்து நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
ஏய், இது கேம் தான் விளையாடுறேன்.
அமைச்சர் பதவி விலகிவிட்டார். அமைச்சர் பதவி விலகிவிட்டார் அரசி.
இல்ல இது வந்து கேம் மாதிரி தெரியவே இல்லை, கேம் மாதிரி தெரியவே இல்லை. இதெல்லாம் ஒரு அழுகினி ஆட்டம் மாதிரி இருக்கு.
அமைதியா இருங்கள்.
தலைவரே,
அக்காவுக்கு வந்து குரூப் இசத்தை தூண்டி விட்டு அப்படியே அங்க நேற்று அரசரா போட்டதுல இருந்து அக்கா சபரிக்கு அவ்வளவு ஒரு பொறாம. அது நல்லாவே கண்ணில் பார்த்தேன்.
நானும் சேர்ந்து விட்டேனா? சரி,
ஒண்ணு தப்பு பண்ணவர் அவரை கேட்டிருக்கணும், அல்லாட்டி உங்ககிட்ட தான் அவங்க கம்யூனிகேஷன் பண்ணோம்.
அவர் செய்ததற்கும் நாம் போர் தொடுக்க போகிறோம்.
எரியிற விளக்குல எண்ணெய் ஊத்துற மாதிரி என்கிட்ட வந்து
அடியே பைத்தியக்காரி, அவன் கேம் விட்டு வெளியே போயிட்டு கத்திக்கிட்டு கிடக்குறான். நீ இன்னும் ராணி கேட்டப்பறதுக்கு ராணி நினைச்சு பேசிக்கிட்டு இருக்க.
பேசுறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸே கிடையாது.
அவர் செய்ததற்கும் நாம் போர் தொடுக்க போகிறோம்.
அவங்க கிட்ட போய் போர் தடுக்க இவங்க மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. இவங்க என்ன பேசுறது தப்பு, அவங்க கேலி பண்ணது என்ன, இவங்களை கேலி பண்ணா அவங்க சும்மா இருப்பாங்களா?
இவன் இங்கே வாருங்கள், இங்கே வாருங்கள்.
ஜாலியா கொண்டு போகணுமே தவிர சீரியஸா கொண்டு போனா எல்லாருக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து டீசெண்டா போகணும்.
இதுக்கு மேல இவர் இந்த
எனக்கு
நீங்கள்
சபையில் இருக்க கூடாது.
தெரிந்து
எல்லோரும் முன்னாடியும் அப்படி
அது என்னோட கோரிக்கை.
எனக்கு
இதுக்கு
சொல்லக்கூடாது என்பதை தான் நான்
இல்ல சார், நான் பிக் பாஸ்ட்ட
மேல இவர் இந்த சபையில் இருக்க கூடாது.
கண்டிக்கிறேன்.
பேசிக்கிறேன், நான் பிக் பாஸ்ட்ட பேசிக்கிறேன்.
இவருக்கு.
எது Bigg Boss பேசிக்கிறியா? அடே இங்கிட்டு வராதடா, இனியாச்சும் நிம்மதியா இருக்கும். அடே தடு பீஸ், நானும் என்கிட்ட வராத ப்ளீஸ், நான் தூங்கிட்டு இருக்கேன்.
ஃபஸ்ட்டு டைமாக டாஸ்க்ல இருந்து வெளியேறேன். சாரி சார், தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. என்ன ரீசனாக ஒன் சைடாக நடக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட நிலைமையை பாதுகாக்கணும். இந்த கோழி முட்டி கனியாக்க தான் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம். தேவையில்லாத பிரச்சனைகளை கோழி மூட்டி விட்டு அவர்கள் பண்ணுறதை மக்கள்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி Aurora நாமினேஷன் Bigg Boss ஹவுஸில் எந்த வேலையும் செய்யலைன்றனால யார் ஃபேமஸாக இருக்காங்களோ ஸோ அதை வந்து தூண்டி விட்டு Aurora என்ற நபர் வர பார்க்கிறாங்க Bigg Boss. எனக்கு வந்து இந்த மாதிரி விளையாட தெரியாது,
அடே அட்டைப்பூச்சி, நீ யாடா அப்பாவி? ம் உட்காந்து மூஞ்ச மூஞ்ச வந்து கேமரா கிட்ட காட்டி ஏன்டா பயமுறுத்துற? ராத்திரி ஆனா தூக்கம் வர மாட்டேங்கிறா, கொஞ்சம் க்ளோஸ் அப் பின்னாடி போடா.
நான் நியாயமாக தான் இருப்பேன். என்ன உருவ கேலி பண்ணவங்கள கண்டிப்பாக பண்ண வேண்டிய சூழ்நிலையில நான் இருக்கேன். என்ன அவங்க அந்த மாதிரி திட்டுறாங்க, யாருமே அதை கேள்வி கேட்கவே இல்லை. ஸோ இது சாதாரண பிரச்சனையை பெரிதாக்கி அக்கா கிச்சனை வச்சு ரொம்ப நாள் ஓட்டிட முடியாது.
ஆனா இதுல சோகம் என்னன்னா, இந்த ஆளு பாட்டு சத்தியம் அவங்க எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. இவன் வாங்கிட்டு வந்து இன்னும் பேசிக்கிட்டு அக்கா காட்டுக்கு போயிட்டான். வர்றாதியே.
சார் Bigg Boss சார், பொதுமக்களே, அந்த வரேன்ப்பா பொதுமக்களே, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நைட்டு நான் தூங்குறப்ப கானா வினோத் என்ற நபர் உருவக்கிளி பயங்கரமாக செய்கிறாரு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கனித்திரு, எம்ஜே, ரம்யா இந்த நபர்கள்லாம் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா கூட்டாக சேர்ந்து சிரித்து, நான் டெய்லியும் ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, என்னை பற்றி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் புரணிகளும் பேசுகிறாங்க. அது மைக்கு கேமரா எல்லாத்துலேயுமே கவர் ஆகிருக்கும்.
அது ஒண்ணு விடாத குட்டி, இந்த Bigg Boss வீட்லயே செல்ல குட்டி நீ தானே, அதான் எல்லாரும் உன்னை அடிச்சு அடிச்சு பழகுறாங்க. இதுக்கெல்லாமா வர்றது பொசுக்கு பொசுக்குன்னு என் உயிர் எடுக்காம போய் தொழகாங்கிட்டு.
நைட்டு தூங்குறப்ப கானா வினோத் உருவ கேலி, அவரும் கொரட்டை. இதில் என்ன ஒரு பிரச்சனை, நைட்டில் கொரட்டை பிரச்சனை.
சார்.
அதாவது மக்களே, பின்னாடி பிளரா இருக்கனால அந்த காட்சியை நீங்க பார்க்க முடியல. நம்மால பேசிக்கிட்டே இருக்கும்போது Bigg Boss கேமரா அப்படியே திருப்பிட்டு ஓடிட்டாரு. ஆளை விட்டுறாங்க.
இவ்வளோ இதுல கூட இருக்கேன், நெய் விஷயத்துல போட்டு கொடுத்து நீ வந்து பொறுப்பான ஆளுன்னு காட்டிக்கிறியா?
டேய்
அப்போ குக்கிங் டீம்ல வந்து பயங்கரமான ஆளா நீ?
எல்லாம் கொடுக்கலடா லூசு, அப்படி இல்லடா, don't take it wrong. அவ்வளோலாம் அங்க நடக்கவே இல்லை. அது நீ நீ டென்ஷன் ஆகாத.
ஒன்றும் இல்லை பாரு, விடு. நான் இப்போ வரைக்கும் இருந்த வரைக்கும் நான் உண்மையா இருந்தேன். நான் வந்து இப்போ கிளம்புறேன், அவ்வளோதான், விடு.
நான் அப்புறம் பேசுறேன், நான் அப்புறம் பேசுறேன்.
நீ எப்படி நீ எல்லா முன்னாடி விட்டு கொடுப்ப? அது
அட பாவி கபரு, இன்னுமாடா அவளை நம்பிக்கிட்டு இருக்க? அந்த விஷப்பூச்சியை இன்னும் திருடிக்கிட்டே இருக்கியேடா. ம், நீ உருப்பட மாட்டா, உருப்படவே மாட்ட. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், போகும்போது அந்த சப்ஸ்கிரைப் பட்டனோட ரெண்டு மிதி மீச்சு விட்டு போயிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.